ஏல இந்த இது என்ன விதை? கொத்தமல்லி. கொத்தமல்லி விதை ஊனிக்கிட்டு இருக்கோம். ஆமா, எப்படி இந்த இதுக்கு வயசு எப்படியும் ஐம்பது நாள் அறுபது நாள் ஆயிரும். ஐம்பது நாள் அறுபது நாள் கழிச்சு கொலை உங்களுக்கு வரும். அறுபது நாள் எழுபது நாள் கழிச்சு இந்த மாதிரி மல்லியும் அறுவடை பண்ணலாம். ஆமா, கொத்தமல்லி இது வந்து கொஞ்சம் ஒட்டு மல்லி. இப்போ நாட்டு மல்லிலாம் இப்போ யாரும் என் மூஞ்சி தெரியுதா? ஆ, இப்போ நாட்டு மல்லிலாம் யாரும் பாவுறது இல்லை, அடைக்க ஒட்டு தான். சும்மா நாடுன்னு ஏமாத்துவாங்க, அதெல்லாம் பொய். நம்ம அதுக்கு அப்படித்தானம்மா? ஆமா, இப்படிதான் ஊனணும். வரப்போச்சு வரப்பு ஊனணும். இந்த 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 அம்மா வந்து இப்போ இருபது விதை முப்பது விதை அள்ளி வைக்கணும். அவ கையை அடங்கவே இல்லை. ஆமா, எனக்கு இந்த கையில கட்டி தூக்கி போட்டுருவேன் பாத்துக்க. இது இந்த இதுல ஊனிட்டு இல்லை. ஆமா, இந்த மல்லி விதை ஒன்று தான். இது இதுக்குள்ளேயே த தக்காளி நடலாம், அவரைக்காயும் போடலாம், மிளகா கூட நடலாம். இது உள்ளே ஊடு பேரா வைக்கலாம். இப்போ நாங்கள் அவரைக்காய் போட போறோம். போடல. ஆ, கட்டு பண்ணு தாயி.